அந்த மாதிரி முஸ்லிம் சமுதாயத்தில் வரதட்சணை கொடுமை தாண்டவமாடுகிறது. வரதட்சணை திருமணங்களை ஜமாத்தார்களை முன்னின்று நடத்துகிறார்கள். இது வரதட்சணை குரான்ல இருக்கா, ஹதீஸ்ல இருக்கா? வரதட்சணைக்கு எதிராக குரான் பேசுகிறது. எப்படி பேசுகிறது? வாத்தும் நிசா சதுக்காத்தின் அணுகலா. திருமணம் செய்யக்கூடிய ஆண்களை நீங்கள் மனம் முடிக்கக்கூடிய பெண்களுக்கு நீங்கள் மகர் கொடுங்கள், மனம் வந்து கொடுங்கள். வாத்து உண்ண உஜுரகுண்ண ஃபரீலா, அவர்களுக்கு தர வேண்டிய அந்த மனக்கொடைகளை கட்டாயமாக கொடுத்து விடுங்கள். இப்படின்னு திருமணம் செய்கிற ஆம்பளைக்கு எல்லாம் சொல்றான், நீ தான் மகர் கொடுக்கணுங்கிறான். இப்ப நீ தான் கொடுக்க வேண்டும் என்று ஆண்களுக்கு எல்லாம் சொல்லியிருக்கும் போது பொம்பளைகிட்ட இருந்து எப்படி வாங்குறது, எப்படி வரதட்சணை கேட்கிறது, எப்படி வீடு கேட்கிறது, எப்படி நகை கேட்பது, எப்படி சீர்ஜாமான் கொடு என்று கேட்பது, இது குரானுக்கு எதிராக இருக்கா இல்லையா? அப்ப குரான் வரதட்சணை கண்டித்திருக்கிறது என்றால் வரதட்சணை முஸ்லிம்கள் வாங்கலாமா? குரான் என்ன சொல்லுதோ அதுக்கு நாங்கள் கட்டுப்பட தயார் அப்படின்னு நீங்கள் வருவீர்களே ஆனால் அப்போ ஒற்றுமை ஏற்படும். எது ஒற்றுமை? நீங்கள் செய்கிற தப்பையெல்லாம் பண்ணுவோம், நீங்கள் எதையுமே கண்டிக்க கூடாது, எதையுமே கண்டிக்க கூடாது என்று சொல்வீர்களே ஆனால் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு நாங்கள் தயாராக இல்லை. எந்த அடிப்படையில் ஒன்றுபட வேண்டும் என்றால் முஸ்லிம் சமுதாயம் ஒரு கொள்கையின் அடிப்படையில், குரான் அடிப்படையில், நபிமொழியின் அடிப்படையில் முஸ்லிம் சமுதாயம் ஒன்றுபட வேண்டும்.